வெயில்ல இருந்தாதான் நிழலோட அருமை தெரியும்னு சொல்லுவாங்க. உன்னை அப்படியே காயட்டுன்னு விட்டுருக்கணும். ஏன் தப்புதான்? இது வரைக்கும் ஏதாவது ஒண்ணு, ஏதாவது ஒரு விஷயம் புத்திசாலித்தனமா பண்ணிருக்கியா? உன் இடத்துல தான் அந்த தமயந்தி இருக்கா. அவ எப்படி எல்லாரையும் ஆட்டி வைக்கிறா பார். ஆனா இது வரைக்கும் முட்டாள்தனமா பண்ணியே இனிமேலாவது புத்திசாலித்தனமா இருப்பேன்னு பார்த்தா மேல மேல தப்புக்கு மேல தப்பு பண்ணிக்கிட்டே இருக்க. இத பார், என் பேச்ச கேட்டு ஒழுங்கா இருக்கிறதா தான் இங்க இரு, இல்ல வெளியே போயிட்டே இரு. நானும் போகட்டன்னு விட்டுருவேன். ஆனா இந்த ஜென்மம் முழுக்க என் முகத்துல நீ முழிக்க கூடாது. உன்னை வளர்த்த விதத்துல நான் தப்பு பண்ணிட்டேன். தாய் இல்லாத பொண்ணாச்சேன்னு சொந்த பந்தங்களோட வளரட்டுமேன்னு உன்னை பிரேம் வீட்டுல கொண்டு போய் விட்டேன். ஆனா அதுவே பெரிய தப்பா போச்சு. நீ இந்த அளவுக்கு மாறுவேன்னு தெரிஞ்சிருந்தா நான் உன்னை விட்டுருக்க மாட்டேன். என் கண்காணிப்பிலே உன்னை வளர்த்திருப்பேன். பாசம் இல்லைனாலும் பயமாவது இருந்திருக்கும். நீ ஏன் பேச்ச கேட்டு நடந்தீன்னா எந்த வீட்டுல இருந்து நீ வெளியே வந்தியோ அதே வீட்டுல மறுபடியும் உன்னை கொண்டு போய் நான் உட்கார வைக்கிறேன். எந்த கம்பெனியை உருவாக்கி அந்த கம்பெனியில நீ உட்கார முடியாம வெளியே வந்தியோ அதே கம்பெனியில மறுபடியும் உன்னை கொண்டு போய் உட்கார வைக்கிறேன். காரு பங்களான சொகுசு வாழ்க்கையை மறுபடியும் உனக்கு நான் வாங்கி தரேன். ஆனா இதெல்லாம் வேண்டாம், ஏன் இஷ்டப்படித்தான் நான் நடப்பேன்னு சொன்னா இதே கையால ஓம் பணத்தையும் அடக்கம் பண்ண வேண்டி வந்துடும்.
இங்கதான்ப்பா.
சரிம்மா,
இந்தாப்பா.
நன்றிம்மா.
என்னாச்சு?
என்ன ஆச்சா? நான் வரலன்னா ரேஷ்மி வீட்டை விட்டு வெளியே போயிருப்பா.
ஐயோ,
நீ ஏன் இப்படி பண்ண மங்களம்? எப்பவுமே வெளியே போகும்போது வீட்டை பூட்டிட்டு தானே போவ. இன்னைக்கு ஏன் திறந்து போட்டு போன?
அவ தூங்கிட்டு இருந்தா. அவ தூங்கி எந்திரிக்கிறதுக்குள்ள வரலான்னு தான் போனேன். அதுக்குள்ள லேட் ஆயிடுச்சு.
ஏன் ரேஷ்மி இப்படி பண்ற? வெளியே எப்படியெல்லாம் ஆபத்து இருக்குன்னு உனக்கு தெரியுமா? எல்லாம் தெரிஞ்ச நானே வெளியே போறதுக்கு பயப்படுறேன். நீ இப்படி எல்லாம் பண்ணலாமா? நீ பண்றது உனக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமே தான் பிரச்சனை. நல்லா யோசிச்சு பாரு. இந்த வீடு இல்லைன்னா நம்ம நிலைமை என்ன ஆயிருக்கும்? இந்த பாரு, இனிமேலாவது உங்க அப்பா சொல்றபடி கேளு.
மங்களம்,
சொல்லுங்க.
இனிமே வீட்டை பூட்ட வேண்டாம்.
ஏன்?
வீட்டை பூட்டுறதுனால மட்டும் இவ திருந்திட போறாளா என்ன? வீட்டை விட்டு வெளியே போக வேணாம்னு சொல்றோம், போவேன்னு சொல்றா. போனா போகட்டும். இவ தளபதி இப்படித்தானே இருந்தா அதை யாரால மாற்ற முடியும்? வீட்டை பூட்ட வேண்டாம்.
நான் கார்ல போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒருத்தர் வந்து கை காட்டினாரு. யாருன்னு பார்த்தா அது தாமோதரன்.
என்னது தாமோதரனா? என்கிட்ட சொல்லவே இல்ல.
இப்பதான் எனக்கு ஞாபகம் வந்ததுங்க. ஏதோ வெளியூர் போயிட்டாராம், ரொம்ப நாள் கழிச்சு இங்க வந்திருக்காராம். அதனாலதான் அவர் என்கிட்ட பேசினாரு. அவரு பணம் இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறதா சொன்னாருங்க. நான் அவரை திட்டிட்டு வந்துட்டேங்க.
நீ திட்டினதெல்லாம் அப்புறம், முதல்ல எதுக்காக அவர்கிட்ட பேசின?
திடீர்னு வந்து பேசினார்னா முகத்துல அடிச்ச மாதிரி பேச முடியாதுன்னு எப்படிக்கா சொல்ல முடியும்? பாருங்கக்கா, இவர் சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறாரு. ஏன் நீங்க என்னையும் சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கீங்க? அன்னைக்கு வழியில வந்து பார்த்து பேசும்போது என்னால முடியாதுன்னு சொல்லிட்டேன்ல, மறுபடியும் இப்ப ஆபீஸ்க்கு வந்து பணம் பணம்னு கேட்டா எப்படிங்க?
Excuse me madam.
ஆ வாங்க.
ம் வணக்கம் மேடம், கூப்பிட்டீங்களா?
வணக்கம். ஆமா உட்காருங்க.
Thank you madam.
கல்கி எங்க இருக்காரு?
கல்கி சைட்டுக்கு போயிருக்காரு மேடம். திலீப் ஆடிட்டரை பார்த்துட்டு வரேன்னு போயிருக்காரு.
தமயந்தி?
அவங்கள பற்றி கரெக்டாக சொல்ல முடியாது மேடம். எப்போ வராங்கன்னு தெரியாது, எப்போ போகிறாங்கன்னு தெரியாது மேடம்.
தமயந்திக்கு வெளியில இருந்து ஏதாவது ஃபோன் கால்ஸ் வருதா, இல்ல நமக்கு சம்மந்தப்படாதவங்க யாராவது பார்க்க வராங்களா?
மேக்சிமம் அவங்க செல்ஃபோனுக்கு தான் கால் வரும் மேடம். சில நேரங்களில் ஆஃபீஸ்க்கு கால் வரும். அடுத்து நீங்கள் சொன்ன மாதிரி சம்மந்தம் இல்லாதவங்க யாரும் இங்கே வரதில்லை மேடம்.
சரி, ஆபீஸ்க்கு ஃபோன் வந்தா மட்டும் யார் பேசுறா எங்க இருந்து பேசுறாங்கன்னு மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
சரிங்க மேடம்.
மத்தபடி அவங்களால எதுவும் பிரச்சனை இல்லையே?
பிரச்சனை இல்லை, ஆனாலும் சில விஷயங்கள்ல ரொம்ப அவசரப்படுறாங்க. முக்கியமான ஒரு டாக்குமெண்ட்டை காணும். அது திலீப்போட பொறுப்பில் இருக்கிறது. அது காணாமல் போயிடுச்சு. காணாமல் போச்சுன்னா வெளியே எங்கேயும் போயிருக்காது. அது எங்கேயாவது இடம் மாறி இருக்கணும். தேடுறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்துருந்தா திலீப் அதை தேடி கண்டுபிடிச்சு கொடுத்துருப்பாரு மேடம். ஆனால் அப்படி பண்ணாம தமயந்தி அவசரப்பட்டு போலீஸுக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க மேடம். இன்ஸ்பெக்டர் வந்தார், விசாரிச்சார் மேடம். அதுக்குள்ள திலீப்பே டாக்குமெண்ட் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டாரு மேடம். ஏதோ ரெஃபர் பண்றதுக்காக என் டேபிளில் வச்சிருந்தாரா மேடம். நானும் அதை கவனிக்காம விட்டுட்டேன். போலீஸ் வந்த உடனே ஸ்டாஃப்ஸ் எல்லாம் ஒரு மாதிரி ஆயிட்டாங்க மேடம். ஏன்னா இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவுமே நடந்ததில்லை. பிரேம் சார் இருக்கும்போது கூட எவ்வளவோ பிரச்சனைகள் வந்தது. ஆனா அவர் இப்படிலாம் பண்ணலையே. தமயந்தி எல்லா ஸ்டாஃப் கிட்ட நல்லா தான் பேசுறாங்க. ஆனா திலீப் கிட்ட மட்டும் கொஞ்சம் கோவமா நடந்துக்கிறாங்க.
ஒர்க் விஷயத்துல திலீப் எப்படி இருக்காரு?
ரொம்ப சின்சியர் மேடம். வேலையில எந்த குறையும் சொல்ல முடியாது. அதே மாதிரி எல்லார்கிட்டயும் நல்லா தான் பழகுறாங்க.
சரி, நான் சொன்னதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
Okay madam.
நீங்க உங்க கேபினுக்கு போங்க.
Okay, thank you madam.
அண்ணி,
வாங்க கல்கி.
என்ன நீ வந்து ரொம்ப நேரம் ஆச்சா?
எங்க கல்கி சைட்டுக்கு போயிட்டு வரீங்களா?
ஆமா அண்ணி,
எங்க தமயந்திய காணோம்?
வரேன்னு தான் சொன்னா, என்னாச்சுன்னு தெரியலையே.
என்ன கல்கி இது, ஆபீஸ்க்கு வர்றதுன்னா டயத்துக்கு வர வேண்டாமா?
என்ன அண்ணி இப்படி பேசுறீங்க? அவளுக்கு இந்த ஆபீஸ் மட்டுமா இருக்கு? அவளுக்கும் ஒரு ஆபீஸ் இருக்குல்ல. அவளை பாக்குறதுக்கு கிளைண்ட்ஸ் எல்லாம் வருவாங்கல்ல, கோர்ட்டு கேஸ்ன்னு இது எல்லாத்தையும் பார்க்கணும்ல அண்ணி.
சரி கல்கி, அவளுக்கு அங்க வேலை அதிகமா இருந்தா அவ அந்த வேலையை பார்க்கட்டுமே.
ஏன் நீ தமயந்தி இங்க வர்றது உங்களுக்கு பிடிக்கலையா? இல்லனா யாராவது ஏதாவது சொன்னாங்களா?
ரெண்டுமே இல்ல. கோர்ட் வேலையும் பார்த்துக்கிட்டு ஆபீஸ் வேலையும் பார்க்கணும்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல, அதுக்கு தான் சொன்னேன்.
கஷ்டம்தான், ஆனா தமயந்தி இந்த ஆபீஸ்க்கு வரதை நிறுத்த மாட்டா. அண்ணனும் இல்ல, கொஞ்ச நாளா நீங்களும் இந்த ஆபீஸ்க்கு வரதில்ல. அப்பெல்லாம் தமயந்தி சொன்னபடி தானே இந்த ஆபீஸை நடத்திட்டு இருந்தேன். அவ இல்லைன்னா ரொம்ப சிரமமாயிருக்கும். நானும் இதை பத்தி உங்ககிட்ட பேசலான்ட்டு இருந்தேன். ஏன் நீ நீங்க எதுக்கு ஆபீஸ்க்கு வரணும்? கண்ணனை பாத்துக்கிட்டு வீட்லயே இருக்கலாம்ல. நான் இருக்கேன், தமயந்தி இருக்கா, இந்த ஆபீஸை நாங்கெல்லாம் பாத்துக்க மாட்டோமா?
அப்படிதான் நானும் நினைச்சேன். ஆனா சில விஷயங்கள் என்னையும் இங்க வர வச்சிருச்சே.
அண்ணி, நான் ஏதாவது தப்பு பண்ணேனா?
இல்ல கல்கி, என்னோட வேதனை என்னன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அதுல இருந்து நான் வெளியில வரணும்னா என்னோட மனசை வேற வழியில திருப்பிக்கணும். அதுக்காக தான் நான் இங்க வரேன். ஏன் கல்கி, நான் இங்க வர்றதுல உங்களுக்கு எதுவும் சங்கடம் இல்லையே?
ஐயோ, என்ன நீ இப்படியெல்லாம் கேக்குறீங்க?
இல்ல, சும்மா தான் கேட்டேன். ஆ, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்.
கேளுங்க அண்ணி.
நம்ம ஆபீஸ்ல யாருக்காவது போதை பழக்கம் இருக்கா?
ஏன் நீ இப்படி கேக்குறீங்க? என்னை விட நீங்க தானே நம்ம ஸ்டாஃப்ஸ் கிட்ட நெருங்கி பழகுறீங்க. உங்களுக்கு தெரியாதா? ஸ்மோக்கிங் ஹேபிட் கூட நம்ம ஆபீஸ்ல யாருக்குமே இல்லையே. என்ன நீ திடீர்னு இந்த மாதிரி கேள்வி கேக்குறீங்க?
இல்ல, திலீப்போட டேபிள்ல போதை மருந்து பாக்கெட்டை பார்த்தாரா?
அப்படியா? அப்போ அவருக்கு அந்த பழக்கம் இருக்கலாம்ல அண்ணி?
அந்த மாதிரி பழக்கம்லாம் இருந்தா திலீப்பே ஏன் சொல்ல போறாரு? அதை மறைச்சிருக்கலாமே. இத வேற யாரோ அவர் டேபிள்ல வந்து போட்டிருக்கணும்.
அண்ணி, சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. நம்ம ஆபீஸ்ல அப்படிப்பட்டவங்க யாருமே இல்லை. ஏதோ ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்றதுக்காக திலீப் தான் இப்படி ஒரு வேலையை பண்ணிருக்கணும். திலீப்ப இங்க வேலைக்கு சேர்த்திருக்கவே கூடாது அண்ணி. ஏன்னா வர்க்க விஷயத்துல ரொம்ப போரா இருக்காரு.
ஒர்க் விஷயத்துல திலீப் எப்படி இருக்காரு?
ரொம்ப சின்சியர் மேடம். வேலையில எந்த குறையும் சொல்ல முடியாது. அதே மாதிரி பழகுறதுலையும் நல்லா தான் பழகுறாங்க.
பார்க்கலாம் கல்கி, இப்பதானே வந்திருக்கேன், நானே எல்லாத்தையும் கவனிச்சுக்கிறேன்.
ஓகே அண்ணி, it's up to you.
என்ன வேணும்?
ம்,
உன்னதான் கேக்குறேன், என்ன வேணும்?
இல்ல கண்ணை என்ன பண்றான்னு பாக்குறேன்.
நீ எதுக்கு பாக்கணும்?
ஏன் ஏன் அக்காவோட குழந்தைய நான் பார்க்க கூடாதா?
அவ்வளவு பாசமா உனக்கு? ஆனா இது வரைக்கும் நீ இவனை தொட்டது கூட இல்லையே.
அதான் நீயே பூராத்தையும் ஆக்குபை பண்ணிட்டியே, நான் எப்படி தொடுறது?
தெரியுதுல்ல, அப்படியே பேசாம போயிடு.
ஓ சௌந்தர்யா, புரிஞ்சுக்காமலேயே இருக்கியே. என்னெல்லாம் அதிகாரம் பண்றதுக்கு உனக்கு எந்த ரைட்ஸும் இல்ல. நீ இந்த வீட்டு பொண்ணுதான், ஆனா கல்யாணம் பண்ணி கொடுத்ததால நீ எந்த உரிமையும் கொண்டாட முடியாது. ஆனா நான் அப்படி இல்ல, இந்த வீட்டுக்கு வந்த மருமக, ஃபுல் ரைட்ஸ் எனக்கு தான் இருக்கு.
மருமகளா? உன்னை இங்க அப்படி யாருமே நினைக்கவே இல்லையே. இது வரைக்கும் பாட்டிக்கு அப்படி ஒரு எண்ணமே வரல. ஏதோ அண்ணிதான் உன்னை அந்த மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் உன்னோட திரைமறைவு வேலையெல்லாம் தெரிஞ்சிருச்சுன்னா அவங்களும் மாறிடுவாங்க.
திரைமறைவு வேலையா? நானா?
ஆமா, திலீப்போட டேபிள்ல போதை மருந்த போட்டு மாட்டி விட பார்த்தது நீதானே? இது திரைமறைவு வேலை இல்லாம வேற என்னவா? தமயந்தி, மருமகன்றவ நிரந்தரமா இருக்கணும். ஆனா நீ அப்படி இருக்க போறவே இல்ல. இந்த வீட்டை விட்டு உன்னை துரத்ததான் போறாங்க. இன்னொன்னு, நீ பண்றதெல்லாம் உனக்கு வேணா புதுசா இருக்கலாம், ஆனா எனக்கு இதெல்லாம் பழக்கமான விஷயம். ஒண்ணு மாதிரிதான் இந்த வீட்டு மருமகங்கிற ஆணவத்துல ரேஷ்மியும் என்னென்னவோ பண்ணா. உன்னை விட கிரிமினல் வேலையெல்லாம் பண்ணா. கடைசியில என்னாச்சு? இங்க இருக்கிறவங்களே அவளை விரட்டி விட்டுட்டாங்கல்ல. எவ்வளவுக்கும் என்னோடையும் என்னோட அண்ணனோடையும் இந்த வீட்லயே வளர்ந்த பொண்ணு, அவளுக்கே அந்த கதினா உன் நிலைமைய யோசிச்சு பாரு. இனிமேலாவது திருந்த பாரு. என்ன
உன்னை பக்கத்துல கொண்டு வந்து வச்சது பெரிய தப்பா போச்சு.
என்னது? நீயா? நீயா என்ன கொண்டு வந்து வச்ச?
ஆமா, நானும் ஒரு காரணம் தானே. நீ சொன்ன மாதிரி பாட்டி மேல கேஸ் போட்டிருந்தா இந்த வீட்டுக்குள்ள நீ காலையே வச்சிருக்க முடியாது. அப்படி கேஸ் போடாம உன்னை ஆபீஸ்ல வேலைக்கு வச்சது நான் ஒருத்தி மட்டும்தான். என்னமோ குழந்தை மேல பாசம் இல்லாத மாதிரி இல்ல பேசிட்டு இருக்க. எனக்கு பாசம் இருக்கு, அத நான் வெளியே காட்டிக்கல. ஆனா நீ அப்படி இல்ல, பாசம் இருக்கிற மாதிரியே நடிக்கிற.
நானா நடிக்கிறேன்?
ஆமா, இந்த கண்ணனோட முகத்தையே பார்க்க கூடாதுன்னு மௌலி அண்ணனை தடுத்தது நீதானே. இப்ப மட்டும் பாசம் ஏன் பொங்குது?
ஏன்னா உன் விஷயத்துல அது ஒர்க் அவுட் ஆயிட்டு தானே இருக்கு. மௌலி இங்க வந்தாரு, குழந்தைய பார்த்தாரு, கொஞ்ச நேரு. இப்போ நிரந்தரமாவே வெளியே வர முடியாம ஜெயில உட்காந்துருக்காருல்ல. குழந்தையோட ராசி அப்படின்னா உன் ராசி. உனக்கு இனிமே குழந்தையே இல்லாம ஆயிடுச்சுல. உனக்கும் சரி, உன் வீட்டுக்காரருக்கும் சரி, ஒரு கொல்லி போடுறது கூட வாரிசே இல்ல.
தமயந்தி,
கோவப்பட்டாலும் அது உண்மைதானே? குழந்தையே இல்லாத நீ போய் பாசத்தை பத்தி பேசுறியா? எனக்கு என்னமோ திரைமறைவு வேலையெல்லாம் நீதான் பண்ணிட்டு இருக்கியோன்னு தோணுது. எனக்கு என்னமோ குழந்தைய கொஞ்சம் வந்தவ மாதிரி தெரியலையே, கொலை பண்ண வந்தவ மாதிரி தெரியுது.
எனக்கு சொன்ன
என்னைய அடிச்ச?
உன்ன, ஏய் உன்ன உன்னை என்ன பண்ற பாரு, உன்னை கொல்லாம விட மாட்டேன்டி.
ஏய் பேசாதடி, பேசாத. ஏய் சும்மா விட மாட்டேன். ஏய் பேசாதடி, உன்னை என்ன பண்ண?
என்னையும் அடிக்கிறியா?
ஐயோ, என்ன என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்?
பேசாத, தடுக்காதீங்க பாட்டி.
ஆ, என்ன என்ன தமயந்தி இது?
பாட்டி இவ
என்னடி இது? எதுக்காக அடிச்சுக்கிறீங்க ரெண்டு பேரும்?
அவ
பாட்டி
ஒரு வீட்ல இருக்கிறவங்க பண்ற வேலையா அது?
பாட்டி
தமயந்தி, நீ வீட்டுல இருக்கிறதுனாலதான் இந்த பிரச்சனை எல்லாம்.
பாட்டி, இவதான் இந்த வீட்ல இருந்து பிரச்சனை பண்றா. இவளுக்கு இவளுக்கு என்ன இங்க வேலை?
ஏய், அத கேக்க நீ யாருடி? அத பாட்டி சொல்லட்டும், இல்லனா அண்ணி சொல்லட்டும்.
ஏன் தமயந்தி இப்படி எல்லாம் பேசுற? அவளும் இந்த வீட்டு பொண்ணு தானே, அத மனசுல வச்சுக்க.
இந்த வீட்டு பொண்ணுனாலும் பேசுறதுதான் பேசணும். இவ என்ன பார்த்து ரேஷ்மி ரேஷ்மின்னா என்ன அர்த்தம்?
பாட்டி பொய் சொல்றா. முதல்ல இவ என்ன சொன்னான்னு கேளுங்க பாட்டி. நான் என்னவோ கண்ணனை கொலை பண்ண வந்தேன்னு சொல்றான்.
ஐயோ,
என் வீட்டுக்காரர் ஜெயில இருக்காரு, அதுக்கு காரணம் கூட கண்ணன்னு சொல்றான்.
என்ன தமயந்தி இப்படி எல்லாம் பேசுற? இது உனக்கே நல்லா இருக்கா? இப்படி பேசுறது தப்புன்னு தோணல?
இல்ல பாட்டி.
ஐயோ
பாத்தீங்களா பாட்டி, அவ என்ன சொல்லிட்டு போறான்னு? அவ இந்த வீட்டுல இருக்க கூடாது பாட்டி. இப்பவே இப்பவே அவளை வீட்டை விட்டு துரத்தணும்.
வேண்டாம் சௌந்தர்யா, அவகிட்ட நீ எதுவும் பேச வேண்டாம். எதுவானாலும் சக்தி வந்ததுக்கு அப்புறம் பேசிக்கலாம். நீ அமைதியாரு, அமைதியாரு, அழாத அழாத. இந்த வீட்டுல எப்படி ரெண்டு பேரும் ஒன்னா இருக்க போறாங்க தெரியலையே. பிரச்சனை மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. ஆண்டவனே, என்ன பண்ணுவேன் நானு? அழாத அழாத.
ஆமாங்க, நல்ல மைலேஜ் கொடுக்குது.
ஆ
நானும் என்னமோ நினச்சேன், சூப்பர் வண்டிங்க.
ம்
என்ன சொல்கிறீங்க?
சூப்பரா இருக்கு,
ஆமாம், கொஞ்சம் அப்படி தள்ளுங்க. லுக் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, ஓட்டி பார்த்துடலாம்.
அப்புறம் நான் ஓட்டிட வேண்டியதானே? ஆ
ஹலோ,
ஆ திலீப், நான் சரவணன் பேசுறேன். எங்க இருக்கீங்க?
ஆஃபீஸ் பக்கத்தில் தான் இருக்கேன் சரவணன்.
ஆ, இன்னைக்கு நாம மீட் பண்ணலாமா?
ம், மீட் பண்ணலாம் சரவணன். சரவணன், இன்னொரு விஷயம், என் பைக்கில் இங்கே ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க.
சொல்லுங்க.
பார்த்தா ஏதோ அடியாளுங்க மாதிரி இருக்காங்க. எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்கு.
பயப்படாதீங்க, நீங்க அங்கேயே இருங்க, நான் கொஞ்ச நேரத்துல அங்க வந்துடுறேன்.
ஓகே.
ம்
ஹலோ, வண்டி விட்டு இறங்க.
ம் ம்
ஆ
ம்
சொல்லிட்டு இருக்கேன்ல, வண்டி விட்டு இறங்க.
ஆ ஆர்சி புக்கு இருக்கா தம்பி?
ஏங்க, அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாது.
அப்ப பைக்ல இருந்து இறங்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்ல.
ஆமா, உன் பேர் திலீப் தானே?
அதுக்கு என்ன இப்போ
ஒன்றும் இல்லை, நீதானான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக தான்.
நீங்கள் எதுக்காக கன்ஃபார்ம் பண்ணு இப்போ?
அது ஒன்றும் இல்லை தம்பி, சும்மா விளையாடத்தான்.